வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவின் பாதம் பணிகின்றேன். இன்றைய சிந்தனைக்கு இருபது பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அன்று நம் அருட்தந்தை அவர்களின் சிந்தனையில் உதித்து அன்னை லோகாம்பாள் அவர்களின் பூ விரல்களால் மாக்கோலமாய் மலர்ந்த கவிதை பூஜ்ஜியத்தின் சிறப்பு என்ற கவிதையே ஆகும். பாடல் பூஜ்ஜியத்தின் சிறப்பு. தன்னிறைவாய் இருந்திடனும் தான் பாழாய் கருத்திற்கு தனக்கென்றோர் தனி மதிப்பு ஏதுமின்றி தன்னை முன் பின்னாகச் சார்ந்து நிற்கும் எண்களுக்கு தக்கபடி இடம் ஒக்க அளித்து தன்னைப்போல் மற்றும் ஒரு எண் கொண்டு அதை வைத்து தன்னை கூட்ட வகுக்க பெருக்க கழிக்க தன் மதிப்பு மாறாத தகைமையுள்ள முழு வடிவ தனிச்சிறப்பு உடைய வியத்தகு எண் பூஜ்ஜியம். வாழ்க வளமுடன். பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன், அவனை புரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன். கண்ணதாசனின் இந்த பாடல் வரிகள் விளக்குவது போல் பூஜ்ஜியத்தின் சிறப்பை விளக்குவ விளக்குவதாக காட்டி இறைநிலையாகிய தெய்வத்தின் சிறப்பை விளக்குகின்றார் நம் அருட்தந்தை. தன்னிறைவாய் முழுமையாய் இருப்பது பூஜ்ஜியம் இறைநிலை. முழு எண் என ஒன்று இருக்குமானால் அது பூஜ்ஜியம் ஒன்றுதான். எப்படி விரிவாக பார்ப்போமா? மற்ற எண்கள் எல்லாம் ஒரு பக்கம் ஆரம்பிக்கும், ஒரு பக்கம் முடியும், உருவம் கோணல் மாணலாக இருக்கும். ஒன்று என்ற எண்ணை எடுத்துக்கொண்டால் அதற்கு மேல்முனை கீழ்முனை என்ற இரண்டும் உண்டு. இரண்டு என்ற எண்ணில் முன்முனை இருக்கிறது, பின்முனை இருக்கிறது. மற்ற எண்கள் இந்த பக்கம் அந்த பக்கம் வளைகின்றன. மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது என்ற எல்லா எண்களும் கோணல் மாணலாக இருக்கின்றன. ஆனால் பூஜ்ஜியம் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, மனசுக்குள்ளே அப்படியே பூஜ்ஜியம் வரைஞ்சி பாருங்க. அது எங்கே தொடங்குதோ அங்கே போய் தாங்க முடியுது. ஆரம்பம் எது, முடிவு எது தெரிவதில்லை. ஒரு முழுமைத்தன்மை இருக்கிறது. பூஜ்ஜியம்தான் முழுமையான எண். பூஜ்ஜியத்தைப் போல நிறைவாய் முழுமையாய் பூரணமாய் இருப்பவன் இறைவன். ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்கடல் அவன். தோற்றமும் முடிவும் இல்லாத ஒன்றுமில்லாத ஒன்று அவன். பூரணம் அவன். உண்டு என்றால் உண்டு, இல்லை என்றால் இல்லை. சூனியம் அவன். என்றுமே மாறாத இயற்கை அவன். எங்கும் நிறைவாயுள்ளவன் சிவன் அவன்.
தன் நிறைவாய் இருந்திடினும் கருத்திற்கு தான் பாழாய் தனக்கென்று ஒரு மதிப்புமின்றி இருப்பது பூஜ்ஜியம். இறைநிலையை பாழ்நிலை என்பர் பூஜ்ஜியர்கள். பூஜ்ஜியத்திற்கு மதிப்பு ஒன்றுமில்லை. அதுபோல் இறைநிலை பாழ்நிலை, ஒன்றுமில்லாத ஒன்று. எப்படி இறைநிலை பாழ்நிலை சிந்திப்போமா? ஆதி நிலையாம் இறைவனை அறிய வேண்டும் என்றால் அறிவை கொண்டு அணு முதலாய் அண்டபிண்ட தோற்றம் வரை அனைத்தையுமே ஒவ்வொன்றாக ஊதி தள்ளிவிட்டு வர வேண்டும். அதாவது கழிச்சுக்கிட்டே வரணுங்க. உருவத்தை கழித்துவிட்டால் அரூபம் மீதி, ஒளி கழித்தால் இருப்பு அங்கே மௌனம். பெருகி வந்த வெளிச்சத்தை கழித்துவிட்டால் இருளன்றோ மிச்சமாகும். பொருளோடு அசைவாகும் இயக்கம் நீங்க பூரணமே மிகுதிப்படும். கடைசியாக உள்ளது அரூப உருவாய் இயங்கும் அறிவு. அதனையும் கழித்துவிட்டால் மீதி என்ன? இருள், அகண்டம், நிர்விகற்பம், மௌனம் எனும் சூன்யம். இதுவே பாழ்நிலை, இதுவே ஆதி, இதுவே பூஜ்ஜியம். தனக்கென்றோர் தனி மதிப்பு இல்லை பூஜ்ஜியத்திற்கு, தான் பாழாய் கருத்தில் நிற்பது இறைநிலை. பூஜ்ஜியத்திற்கு மதிப்பு இல்லை என நாம் நினைப்பது தவறு. அதுவா ஒன்றுமில்லை? ஒன்று என்ற எண்ணை எடுத்துக்குவாங்க. பூஜ்ஜியத்துக்கு பின்னால் இந்த ஒன்றை வைப்போம். அப்போது இந்த ஒன்றின் மதிப்பு என்ன? பூஜ்ஜியத்திற்கு முன்னால் இந்த ஒன்றை வைப்போம். இப்போது அதன் மதிப்பு என்ன? பத்து. பூஜ்ஜியமோ ஒன்றுமில்லை. ஆனால் இந்த ஒன்றுமில்லா ஒன்றை அதை மதித்து ஒன்றின் பின்னால் வைத்தால் அதன் மதிப்பு பத்து மடங்கு கூடிவிட்டது. அதாவது ஒன்று பத்தாகிவிட்டது. அதே போல் ஒன்றுமில்லாத பூஜ்ஜியத்தை எந்த எண்ணின் பின்னால் வைத்தாலும் அது அந்த எண்ணின் மதிப்பை பல மடங்கு அதிகமாக்குகிறது. ஒன்று பத்தாக, நூறாக, லட்சமாக, கோடியாக, கணக்கில் அடங்கா மதிப்பாக கூடுகிறது. அதேபோல் பூஜ்ஜியத்தை அலட்சியப்படுத்திய அந்த ஒன்றை பூஜ்ஜியத்தின் முன்னால் போட்டால் அந்த ஒன்றின் மதிப்பு பத்தில் ஒன்று, அதாவது ஜீரோ புள்ளி ஒன்றுங்க. தனக்கென்று தனி மதிப்பு ஏதுமின்றி தன்னை முன்பின்னாக சார்ந்திருக்கும் எண்களுக்கு தக்கபடி இடமொக்க அளிக்கும் வல்லமை பூஜ்ஜியத்திற்கு உண்டு அப்படின்னு பார்த்தோம். பூஜ்ஜியத்திற்கு இடமதிப்பு சிந்தனையை முதலில் கொடுத்தவர் ஆரியப்பட்டர் என்ற கூடுதல் விவரத்தை இங்கே நினைவில் கொள்ளலாமுங்க. அதே போல் இறைநிலை இறைவன் நிறைவானவன், தனக்கென்று தனி மதிப்பு இல்லாதவன், பூரணம் அவன், நிர்மலம் அவன். யார் அவனை சேர்ந்தார்களோ அவர்களுடைய மதிப்பை உயர்த்தக்கூடியவன். யார் அவனை அலட்சியம் செய்கிறார்களோ, ஒதுக்கி ஒதுங்கி இருக்கிறார்களோ அவர்கள் பத்தில் ஒன்றாக மாறிவிடுவார்கள்.
இறைநிலையை மதிப்பவர்கள் அந்த இறைநிலை அளவுக்கு உயர்வார்கள். இறைநிலையை உணர்ந்து மதிப்பவர்களை பூஜ்யர்கள் என்று சிறப்பித்து சொல்வார்கள். நாம் அருட்தந்தையும் மாக்கோலமாய் விளைந்த மதிவிருந்து கவியில் பூஜ்யர் என்பவர் பூஜ்யத்தைப் போல் நிறைவாய் பொருத்தமுள்ள சிறப்புடையவர் என்று குறிப்பிடுகின்றார். நிறைவான ஆதிநிலையினை உணர்ந்து அறிவு நிலை ஆதிநிலை இரண்டும் ஒன்றாய்க் கண்டு அமைதி பெற்றால் அது பேரின்பம் ஆகும். தன்னைப்போல் மற்றும் ஒரு எண் கொண்டு அதை வைத்து தன்னை கூட்ட வகுக்க பெருக்க கழிக்க தன் மதிப்பு மாறாத தகைமை உள்ளது பூஜ்ஜியம். பூஜ்ஜியத்தோடு எந்த எண்ணை கூட்டினாலும் அந்த எண்ணே விடையாய் வரும். பூஜ்ஜியத்தின் மதிப்பு கூடாது. சரி, பூஜ்ஜியத்தால் கழித்தால் வருவது அதே எண்ணே. பெருக்கினால் வகுத்தால் எந்த நிலையிலும் பூஜ்ஜியத்தின் மதிப்பு மாறாது. இதுதான் கணித அடிப்படையில் பூஜ்ஜியத்தின் சமநிலை. அதுபோலவே இறைநிலையின் அன்பும் கருணையும் அனைவருக்கும் சமநிலையாகவே உள்ளது. பூஜ்ஜியம் என்பது முழு வடிவம். மற்ற எண்களின் சேர்க்கையினால் பூஜ்ஜியத்தின் மதிப்பு மாறாது. ஆனால் அதைச் சேர்ந்த மற்ற எண்களுக்கு மதிப்பு கூடுகிறது, குறைகிறது. எத்தனை வியப்பு! தன் மதிப்பு மாறாத தனிச்சிறப்பு உடையது. ஆனால் தன்னை முன்பின் சார்ந்து நிற்கும் எண்களுக்கு தக்கபடி இடமளிக்கும், மதிப்பளிக்கும். இதுவே பூஜ்ஜியத்தின் சிறப்பு. இறைநிலையே கோடான கோடி உருவங்களாய் தானே பலவாறு பல்வேறு திறத்தனவாய் வேறுபாடாய் உயிரியக்கம் அறிவியக்கமாய் அறிவியக்க நிலையில் பலதரப்பட்டதாய் அறிவு நிலையாய் அறிவு நிலையதும் பல்வேறு துறைகளாய் ஒன்றே பலவாய் நீக்கமற நிறைந்து உள்ளது. ஆனாலும் அதன் தனிச்சிறப்பு அது ஒன்றுமில்லாத ஒன்று பால்நிலை என்பதே ஆகும். பூதங்கள் தோறும் நின்றாயெனின் அல்லால் போக்கிலன் வரவிலன் என நினைப்புலவோர் என திருவெம்பாவை குறிப்பிடுகிறது. பஞ்சபூதங்கள் அனைத்திலும் நீக்கமற நிறைந்திருக்கும் இறைநிலையை பிறப்பும் இறப்பும் இல்லாதவன் என்கிறது. எல்லாம் ஆனவன், ஆனால் ஏதும் அற்றவன். இறைநிலை இல்லா இடமோ பொருட்களோ இயக்கமோ பிரபஞ்சத்தில் இல்லை இல்லை. இறைநிலை, தெய்வம், வெளி, கடவுள், உயிர், மனம் அனைத்தும் இறைநிலையின் திருவிளையாடலே. பூஜ்ஜியம் போல் எதுவுமாகும் இயல்பு உடையது இறைநிலை. இதையே நம் அருட்தந்தை இறைநிலை என்ற மறைபொருளாம் தெய்வ நிலை தெளிவாக விளக்குகின்றேன், மனம் விரிந்து ஏற்றுக்கொள்வீர் என்கிறார். எதுவுமாகும் இயல்பாகும் வற்றாயிருப்பு பேராற்றலுடன் பேரறிவு காலம் எனும் வளம் நான்கும் ஒன்றிணைந்த பெருவெளியே தெய்வம். இதுவே அருட்பேராற்றல், எங்கும் நிறைந்துள்ள அருள் ஆற்றல். இறைநிலை உணர்ந்து கொண்டேன், என் அறிவு அதுவாய்க் கண்டேன் என்கிறார் நம் அருட்தந்தை.
நிலவுலகெங்கும் மக்கள் நெறியுடன் வாழ்வதற்கு நிறைவுல விளைவளிக்கும் இறைநிலையின் நேர்மை விளங்கிப்போச்சு. தன்னிறைவாய் இருந்திடனும் தான் பாழாய் தன்னை சார்ந்தோர்க்கு தக்கபடி இடமளித்து மதிப்பளித்து வாழச் செய்து தன் மதிப்பு மாறாமல் முழு வடிவமாய் சிறப்புடன் விளங்கும் பூஜ்யம் மற்றும் இறைநிலையின் தனிச்சிறப்பை உணர்ந்து கொண்டோம். இறைநிலையின் அறம் விளக்கும் மனவளக்கலை வாழ்க்கை கல்வி தொண்டினை ஆற்றி மகிழ்வதே நம் கடமை என உணர்ந்தோம். கடமையில் உயர்ந்தவர் கடவுளை நாடுவர், கடவுளை அறிந்தவர் கடமையில் வாழுவார். தொண்டாற்றி இன்பம் காண்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். ஸ்கை வேதாத்ரி அமுதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.